இலங்கையை ஆட்டங்காண செய்துள்ள ட்ரம்ப் மூன்று நாளில் நானூற்று முப்பத்து ஐந்து பில்லியன் ரூபாய் இழப்பு. தேசிய மக்கள் சக்திக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டாம், நாங்கள் பரிசோதனை எலிகள் அல்ல, ஸ்ரீதரன் எம்பி. நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படவுள்ள தேசபந்துவை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான பிரேரணை. இலங்கைக்கு புதிய செயல் தலைவரை நியமித்த சர்வதேச நாணய நிதியம். யாழ் பல்கலையில் வெளிநாட்டிற்கு தப்பியோடிய நூற்றுக்கணக்கான ஊழியர்கள். உடனடியாக சர்வகட்சி மாநாட்டை அழையுங்கள், திலீப் எம்பி. புதிய வரி கொள்கை மறுசீரமைப்பு இந்தியாவிடம் வலியுறுத்திய இலங்கை. என்னை விளக்கமறியலில் வைப்பதால் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது, நாமல் திட்டவட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிமுகப்படுத்திய இறக்குமதி வரி கொள்கைகள் உலகளாவிய பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்நிலையில் இலங்கை உட்பட உலகெங்கிலும் உள்ள பல பங்கு சந்தைகள் பாரிய சரிவை சந்தித்துள்ளன. மேலும் ஆசியாவில் உள்ள பல பங்கு சந்தைகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. தற்போதைய சூழ்நிலையில் இலங்கையின் ஒரே பங்கு சந்தையான கொழும்பு பங்கு சந்தையும் ஜனாதிபதி டிரம்பின் முடிவால் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று வர்த்தக நாட்களுக்கு பாரிய சரிவை சந்தித்துள்ளது. ஏப்ரல் இரண்டாம் தேதி வர்த்தக முடிவில் கொழும்பு பங்கு சந்தையின் அனைத்து பங்கு விலை குறியீடும் பதினாறாயிரத்து ஏழு புள்ளி நாற்பத்தி நான்கு சுட்டன்களாக பதிவாகியிருந்தது. இது நேற்றைய தினம் பதினான்காயிரத்து அறுநூற்று அறுபது புள்ளி நாற்பத்தி ஐந்து புள்ளிகளாக பாரிய சரிவை பதிவு செய்தது. இந்த மூன்று வர்த்தக நாட்களில் மட்டும் கொழும்பு பங்கு சந்தை ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஆறு புள்ளி தொன்னூற்று ஒன்பது புள்ளிகள் அல்லது எட்டு புள்ளி நாற்பத்தி ஒரு சதவீதம் சரிந்துள்ளது. இதற்கிடையில் ஏப்ரல் இரண்டாம் தேதி நிலவரத்திற்கமைய ஐயாயிரத்து அறுநூற்று எண்பத்தி எட்டு புள்ளி ஐம்பத்து ஆறு பில்லியன் ரூபாவாக பதிவாகிய கொழும்பு பங்கு சந்தை நேற்று வரையில் ஐயாயிரத்து இருநூற்று ஐம்பத்து மூன்று புள்ளி பதினெட்டு பில்லியன்களாக குறைந்துள்ளது. இந்த மூன்று நாட்களில் மாத்திரம் நானூற்று முப்பத்து ஐந்து புள்ளி முப்பத்தி ஏழு பில்லியன் ரூபாய் அல்லது நாற்பத்தி மூவாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் கொழும்பு பங்கு சந்தைக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. நேற்றைய தினம் மட்டும் பங்கு சந்தைக்கு இருநூற்று இருபத்தி ஏழு பில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இது ஒரு பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தும் அளவுக்கு பாதிப்படைந்துள்ளதாக பொருளாதார ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
நாங்கள் பரிசோதனை எலிகள் இல்லை. தமிழ் மக்களின் ஒரு வாக்கு கூட உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு போகக்கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
ஒரு சோல்ட் உப்புண்டக்கான ஆனரவில் இருக்கிற உப்பளத்தின் பேர் உங்களுக்கே வரலாற்றில் தெரியும். நான் புதுசாக சொல்ல இல்லை. ஆனையிறவு உப்புண்டு தான் அதுக்கு பேர். ஆனையிறவு உப்புண்டதை ரஜ லுணு உப்புண்டு மாத்துறாங்க. நீ எங்கப்பா இருக்கிற, உப்பங்க விளையுது, ஏன் நீ மாத்துற அந்த பேரை? இப்போ உடனே நான் கந்து நெத்தியோட ஹோல் பண்ணி கேட்க சொல்கிறார் ஸ்ரீதரன், அது சின்ன ஒரு பை மிஸ்டேக், நான் இமீடியட்லி அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன். இன்றைக்கு கேள்விப்படுறேன், அங்கே அந்த பேக் அடிக்க கொடுத்தாச்சாம் அந்த சேர்மன், உப்பளத்தின் சேர்மன் பேக் அடிக்க அந்த ரஜ லுணு அந்த பேர்லேயே கொடுத்துருக்கிறாரு. அந்த போர்டில் இருக்கிறோட என்னோட காய்ச்சல். அப்போ யோசிச்சு பாருங்க, எங்கே எங்கே எங்களை எப்படி அவங்க நடத்துகிறாங்களேண்டு. சாதாரண உப்பு கூட எங்களோட பேர் இருக்க இயலாது, எங்களோட ஊர் பேர், எங்களோட ஹிஸ்டோரிக்கல் நேம் இருக்க இயலாது, எங்களோட வரலாற்று பேர் இருக்க இயலாது. இப்போ நாங்கள் அடுத்த கட்டத்தை எப்படி போக போகிறோம், என்ன நடக்க போகுது? இப்போ நாங்கள் அடுத்த அடுத்தது நாங்கள் அடைகிறோண்டா எப்படி போகிறது? இப்போ இதுக்கு என்னன்னா, பிரதேச சபை எங்களோட கையில் இருந்தால் உப்பளத்தின் கட்டடம் கட்டுறேன்டாலும் சரி, உப்பளத்தில் ஒரு பேக்கெட்டை கொண்டு வந்து பேக்கெட் பண்ணுறேன்டாலும் ஆர்கிட்ட அனுமதி எடுக்கணும், பிரதேச சபையில் எடுக்கணும். பிரதேச சபை எங்கடையா இருந்தால், அகப்ப பிடிக்கிறவன் எங்கடையாளா இருந்தால் அடிப்பந்தி என்ன நுனிப்பந்தி என்ன என்ற ஒரு பழமொழி இருக்குதானே, அது மாதிரி பிரதேச சபை எங்கடையா இருந்தால் அது நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த அடிமட்ட அரசியல் என்பது இதை வென்றுட வேணும் என்று இப்போ இருக்கிற என்பிபி அரசாங்கமும் மிக அளவில் மோசமாக முயற்சிக்கிறார்கள். இதை வெற்றி கொள்றதுக்கான மிகப்பெரிய ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டே ஆக வேண்டும். ஒரு வாக்கு கூட மாறி போகக்கூடாது, அதுதான் மிக முக்கியமானது. எங்களுக்கு இருந்ததை விட இவ்வளவு காலமும் கிடைச்ச வாக்குகளை விட ஒரு பெரும்பான்மை பலத்தை நாங்கள் நிரூபித்து காட்ட வேண்டிய ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ ஈசன் சொன்ன மாதிரி எங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குதான். உங்களுக்கு தெரியும், எனக்கு நடந்தது கட்சியில் நடக்கிறது, இன்றைக்கும் நான் எப்படி இருக்கிறது எல்லாம் தெரியும் எல்லாருக்கும், எனக்கும் தெரியும். தெரிஞ்சு கொண்டும் நான் சகித்து கொண்டிருக்கிறேன்னா நான் நினைக்கிறேன், அன்றைக்கு ஒருத்தன் சொன்னால் இந்த உலகத்தில் சகிப்புத்தன்மை விருது உனக்கு தான் அடுத்ததாக கிடைக்க போகுது போல எனக்கு. அப்படி என்று நான் சொல்ல வரையில்லை. ஏன் நான் சொல்கிறேன் என்றால், சிலது ஒரு அரசியல் பயணத்தின் பொழுது நெருக்கடிகள் கணக்க வரும். நான் இனம் சார்ந்து தான் யோசிக்கணும், என்னுடைய நலன் சார்ந்து நான் யோசிக்க இயலாது. நான் ஒரு தலைவராக வரணும், நான் ஒரு செயலாளராக வரணும், அல்லது நான் மற்றவர் இனத்தில் இருக்கணும்னு நான் சிந்திக்கலாம். இது ஒரு இனத்துக்கின்ற விடுதலைக்கான பயணம். எங்களோட கட்சி என்பது ஒரு இன விடுதலைக்கான இயக்கம். ஒரு இன விடுதலைக்காக பயணிக்கிற நாங்கள் இன்றைக்கு துண்டு துண்டாக உடைஞ்சு உடைஞ்சு மெல்ல மெல்ல தள்ளி போயிட்டோம் என்றால், இப்போ என்பிபியை போலையும் சரி, யூஎன்பியும் சரி, எஸ்எல்எபியும் சரி, எஸ்ஏவியும் சரி வந்து இங்கே சிம்பிளாக கேட்டு போவான். அவன் அங்கேருந்து மினக்கட்டு வந்து இங்கே எலெக்ஷன் கேட்குறான். நாங்கள் போய் அம்பாந்தோட்ட காலி களுத்துறையில் நாங்கள் கேட்குறோம் இல்லை. இதுதான் இன்றைக்குள்ள நிலவரம். ஆகவே இந்த பிரதேச சபைகள் என்பது எங்களுடைய மக்களை அரசியல் மயப்படுத்துவதற்கும் விடுதலைக்கான அரசியலை கொண்டு செல்றதுக்கும் நாங்கள் அரசியல் வசீகரமாக எங்களோட மக்களை தொடர்ந்தும் ஒரு வழி பயணத்தில் ஒரு கொள்கை ரீதியான அரசியலை வழிப்படுத்தி கொண்டு போகிறதுக்கும் இது எங்களுக்கு மிக முக்கியமானது. அதனால் தான் இந்த பிரதேச சபைகள் எங்களோட கையில் இருக்க வேணும்.
தயவு செய்து அதை ஒரு அதிகமான கருத்தில் எடுங்க. மக்கள் கேட்பினோம். நாங்கள் ஒரு பரிசோதனை எலிகள் அல்ல. முதல் நாங்கள் நாங்களாக மாற வேண்டும். அவை இந்த தேர்தல் என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மிகவும் வேகமாக கர்ண கடூரமாக எல்லாரோடும் போய் கதைச்சு ஒரு வாக்கென்றாலும் தயவு செய்து இம்முறை வெளியில் போகாமல், எங்களை பார்த்து சிங்களம் சிரிக்கிற அளவுக்கு இல்லாமல், எங்களை பார்த்து சர்வதேச சமூகம் நீங்கள் இப்படி தானே செய்திருக்கிறீர்கள், நீங்கள் அவங்களுக்கு தானே கொடுத்துருக்கிறீர்கள் என்று சொல்கிற நிலை இல்லாமல் இருக்க வேணும் என்று மக்கள்கிட்ட கேளுங்க. நான் இப்போ நீங்கள் வாக்கு போடுறதுக்காக பிரச்சாரம் செய்யலை, நீங்கள் தான் கதைக்க போகிறீங்க.
தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான பிரேரணை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராச்சி தெரிவித்தார்.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியில் இருந்து நீக்குமாறு தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு சபாநாயகருக்கு சமர்ப்பித்துள்ள பிரேரணை தொடர்பில் குறிப்பிடுகையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவித்து நூற்று பதினைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கைச்சாத்திட்டு சபாநாயகருக்கு பிரேரணை கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிரேரணையில் அவரது தவறான நடத்தை, பதவியை தவறான முறையில் பயன்படுத்தியவை, அவர் தனது போலீஸ் மா அதிபர் பதவியை பயன்படுத்தி தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளமை, அவர் தனது பதவி காலத்தில் முறையற்ற விதத்தில் ஈடுபட்டமை போன்ற குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டும் ஐந்தாம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் உயர் பதவியில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளை பின்பற்றுவதற்கான யோசனையாகவே இந்த பிரேரணை நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. அரசு பதவியை தவறான முறையில் பயன்படுத்தி ஒரு நபரை தேசபந்து தென்னகோன். இந்நிலையில் அவருக்கு எதிராக சமர்ப்பிக்கப்படும் பிரேரணை வாக்கெடுப்பின் பின்னர் நிறைவேற்றப்பட இருக்கின்றது என்றார்.
தொடருந்து திணைக்களமும் இலங்கை போக்குவரத்து சபையும் இணைந்து நாளை முதல் இருபத்தோராம் தேதி வரை கூட்டு போக்குவரத்து திட்டத்தை தயாரித்துள்ளன.
சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டுக்காக தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயணிகளுக்கு இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தேசிய போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. அதன்படி தேசிய போக்குவரத்து ஆணையம் கண்டி, புத்தளம், தம்புளை மற்றும் காலி ஆகிய முக்கிய வழித்தடங்களை மையமாக கொண்டு நீண்ட தூர பேருந்து சேவைகளை செயல்படுத்தியுள்ளது. நிலையான கால அட்டவணையில் இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக ஐநூறு கூடுதல் பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கான புதிய செயல் தலைவராக இவான் பாப் ஜெர்ஜியோ என்பவரை நியமித்துள்ளது.
இலங்கையின் பொருளாதார மீட்பு முயற்சிகளில் முக்கிய பங்கு வகித்து தனது பதவி காலத்தை முடித்துக் கொண்ட பீட்டர் ப்ரூவருக்கு அவருக்கு பின்னர் புதிய செயல் தலைவர் நியமிக்கப்பட்டுள்ளார். ப்ரூவர் நாணய நிதியத்தின் இலங்கைக்கான செயல் தலைவராக பணியாற்றினார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மார்ச்சில் அங்கீகரிக்கப்பட்ட மூன்று பில்லியன் டாலர் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகளுக்கு அவர் தலைமை தாங்கினார் மற்றும் திட்டத்தின் முதல் மூன்று மதிப்பாய்வுகளையும் மேற்பார்வையிட்டார். நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சியை மீட்டெடுப்பதை நோக்கமாக கொண்ட கடன் மறுசீரமைப்பு மற்றும் மெட்ரோ பொருளாதார சீர்திருத்தங்கள் குறித்த விவாதங்களை முன்னெடுப்பதில் அவரது தலைமை முக்கிய பங்கை வகித்தது. இந்நிலையில் தற்போது அந்த பொறுப்பை ஏற்கும் இவான் பாபாஜெனியோ சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் துறையில் துணை பிரிவு தலைவராக பணியாற்றுகின்றார். பிராந்தியத்தில் பொருளாதார கொள்கை மற்றும் செயற்பாடுகளில் அவர் விரிவான அனுபவத்தை கொண்டுள்ளார்.
புலமை பரிசில் திட்டங்களுக்காக வெளிநாடு சென்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் எண்பது கல்விசார் ஊழியர்களும் இருபத்தொன்று கல்விசாரா ஊழியர்களும் கிட்டத்தட்ட நூற்று எழுபது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள பத்திரங்களை செலுத்த தவறிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயமானது தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வி மற்றும் கல்விசாரா குழு உதவித்தொகை திட்டங்களை பூர்த்தி செய்து தொடர்புடைய ஊழியர்கள் அறிக்கை அளிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றிற்கு இடையில் ஒப்பந்தங்களை மீறிய அதிகாரிகளிடமிருந்து இந்த பத்திரங்களை மீட்க பல்கலைக்கழகம் சரியான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என தேசிய கணக்காய்வு அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கைரேகை இயந்திரங்களை பயன்படுத்தி வருகையை சரிபார்க்காமல் பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்களுக்கு கிட்டத்தட்ட முன்னூறு பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள கூடுதல் நேர மற்றும் விடுமுறை கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த தகவல் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறிக்கையில் சேர்க்கப்பட்டுள்ள தேசிய கணக்காய்வு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் புதிய தீர்வை வரி உள்ளிட்ட நாட்டுக்கு ஏற்பட்டுள்ள சவால்கள் தொடர்பில் கலந்துரையாடி தீர்வை கண்டறிவதற்காக சர்வகட்சி மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்குமாறு சர்வசன அதிகாரத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீர கோரிக்கை விடுத்துள்ளார்.
அம்பாறையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இதனை குறிப்பிட்ட அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இந்திய பிரதமரின் ராஜதந்திர விஜயத்தில் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் எம்மை போன்று எழுபது வருடங்களுக்கு மேல் வறுமையில் இருந்த இந்தியாவை அவர் எவ்வாறு தொழில் முனைவோர் கொள்கையை பின்பற்றி கட்டி எழுப்பினார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அந்த நாட்டில் நடுத்தர வர்க்கத்தினர் முன்னூறு மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். அமெரிக்காவின் முழு சனத்தொகையிலும் இந்திய நடுத்தர வர்க்க மக்களின் எண்ணிக்கை அதிகமாகும். எனவே சகல பகுதிகளிலும் இருந்து எமக்கு வந்த அனைத்து சவால்கள் மீதும் கவனம் செலுத்தியும் அமெரிக்காவால் விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரி மற்றும் பூகோள அரசியலில் எமது நாடு சந்தித்துள்ள இக்கட்டான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு உடனடியாக சர்வ கட்சி மாநாடு ஒன்றுக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுக்க வேண்டும். அந்த மாநாட்டினூடாக தவறுகளை சரி செய்வதற்கான பங்களிப்பை வழங்குவதற்கு எங்களுக்கும் வாய்ப்பு வழங்க வேண்டும். நாங்கள் இந்த நாட்டை நேசிக்கும் மக்களாவோம். எங்களின் கோரிக்கையை செவிமடுக்க வேண்டும். அப்போதுதான் அரசியல் செய்வதற்காவது இந்த நாடு மிச்சப்படும். சர்வசன அதிகாரம் என்ற அடிப்படையில் இந்த அரசாங்கம் ஏதாவது சந்தர்ப்பத்தில் உதவி கோருமாக இருந்தால் அந்த உதவியை பெற்றுக் கொடுக்க விருப்பத்துடன் இருக்கின்றோம் என்றார்.
அரசியலமைப்பின் பனிரெண்டாம் உறுப்புரிமையின் பிரகாரம் சேர் பெறுமதி வரி எனும் சட்டமூலம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்பட்ட மனு மீதான உயர் நீதிமன்றத்தின் தீர்மானமானது சபாநாயகருக்கு கிடைக்கப் பெற்றுள்ளதாக பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி இன்று பாராளுமன்றத்தில் அறிவித்தார்.
அதற்கமைய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட உறுதிமொழியினை கருத்தில் கொண்டு மனுதாரர்கள் எஸ் சி எஸ் டி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் எஸ் சி எஸ் டி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இரு மனுக்களையும் தொடருவதில்லை என முடிவு செய்துள்ளதால் குறித்த சட்டமூலத்தின் அரசியலமைப்புடன் இணங்கும் தன்மை தொடர்பாக உயர்நீதிமன்றம் தீர்மானம் ஒன்றை வழங்கவில்லை என உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளதாக பிரதி சபாநாயகர் பாராளுமன்றத்தில் அறிவித்தார். அத்துடன் கேகாலை தேர்தல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோசல நுவன் ஜெயவீரவின் மறைவினால் அரசியலமைப்பின் அறுபத்தி ஆறின் ஆ உறுப்புரையின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஆறாம் தேதியிலிருந்து பாராளுமன்றத்தின் உறுப்புரிமையில் வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக பிரதி சபாநாயகர் பாராளுமன்றத்தில் அறிவித்தார். அதற்கமைய அவர்களது மறைவு தொடர்பில் அனுதாபங்களை தெரிவித்ததோடு இந்த உறுப்பினரின் குடும்பத்தினருக்கு பாராளுமன்றம் சார்பில் எமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதாகவும் அறிவிக்கப்பட்டது. அத்துடன் இது தொடர்பான அனுதாப பிரேரணை குறித்தொரு தினத்தில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் பிரதி சபாநாயகர் பாராளுமன்றத்தில் அறிவித்தார்.
இந்தியாவின் முக்கியத்துவத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இறுதியாக அங்கீகரித்துள்ளது என்பதை அறிந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரம் ரத்ன இன்று தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை மாற்றி இந்தியாவின் முக்கியத்துவத்தை அங்கீகரித்துள்ளது என்பதையும் அது உலகில் வேகமாக வளர்ந்து வரும் நாடுகளில் ஒன்று என்பதையும் அறிவது மகிழ்ச்சி அளிக்கின்றது என்று விக்ரமரத்ன தெரிவித்தார். எனினும் அரசாங்கம் மக்களின் நம்பிக்கையை வெல்ல வேண்டும். மேலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையின் போது கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் குறித்த விவரங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒப்பந்தங்கள் முக்கியமானவை, ஆனால் அவை இலங்கையின் கலாச்சாரம் மற்றும் இறையாண்மைக்கு தீங்கு விளைவிக்க கூடாது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.
இலங்கை வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கைக்கான அமெரிக்க தூதர் ஜூலி சங்குடன் விசேட சந்திப்பொன்றை நடாத்தியுள்ளார்.
அமெரிக்கா விதித்துள்ள புதிய வர்த்தக வரிகள் குறித்து இந்த சந்திப்பில் இருவரும் கலந்துரையாடினர். இந்த சந்திப்பு குறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட அமெரிக்க தூதுவர் யூலி சங், இந்த கலந்துரையாடலில் அமெரிக்காவுடனான இலங்கையின் வர்த்தக உறவை மறுசீரமைப்பதில் கவனம் செலுத்தியதாகவும் அமெரிக்காவுக்கான ஏற்றுமதிகளுக்கு பரஸ்பர நிவாரணத்தின் முக்கியத்துவத்தை இலங்கை வெளியுறவு அமைச்சர் வலியுறுத்துவதாகவும் கூறினார். நியாயமான சமநிலையான வர்த்தக உறவு பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்துவதுடன் வேலை வாய்ப்புகளை உருவாக்குகின்றது மற்றும் நமது இரு நாடுகளிலும் தொழில்களை பலப்படுத்துகின்றது என்றும் அமெரிக்க தூதுவர் கூறியுள்ளார். அமெரிக்காவின் ட்ரம்ப் நிர்வாகம் அண்மையில் தமது புதிய வரி கொள்கையை அறிமுகப்படுத்தியிருந்தது. அதன் பிரகாரம் பார்க்கின்ற பொழுதும் இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு வீத வரியை விதித்துள்ளது. இதனை மறுசீரமைப்பதற்கான முயற்சிகளில் இலங்கை ஈடுபட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
என்னை விளக்கமறியலில் வைப்பதால் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
சொத்து கொள்வனவு ஒன்றின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் மோசடி தொடர்பில் இடம்பெறும் விசாரணைகளில் ஒரு அங்கமாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிடம் சிஐடியினர் நேற்று விசாரணைகளை நடத்தினர். முற்பகல் பத்து மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினரிடம் விசாரணை அதிகாரிகள் சுமார் ஒன்றரை மணத்தியாளங்கள் வாக்குமூலம் பதிவு செய்திருந்தனர். சொத்துக்களை கொள்வனவு செய்ய பணம் எவ்வாறு சம்பாதிக்கப்பட்டது என்பதை வெளியிட தவறியதன் மூலம் கருப்பு பண சுத்திகரிப்பு சட்டத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகன் யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி போரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணைகளை ஆரம்பித்திருந்தனர். மேலும் இது தொடர்பில் சட்டமா அதிபரினால் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளின் ஒரு அங்கமாக டெய்சி ஃபாரஸ்ட் தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிடம் சிஐடியினர் நேற்று இந்த விசாரணைகளை நடத்தவுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்றைய தினம் முற்பகல் பத்து மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்ததுடன் சுமார் ஒன்றரை மணத்தியாளங்கள் வாக்குமூலம் பதிவு செய்ததன் பின்னர் அங்கிருந்து வெளியேறினார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். எனக்கு சிஐடி வீடாக மாறிவிட்டது. அதாவது தற்போது நான் அடிக்கடி வந்து போகும் இடமாக மாறியுள்ளது. அரசு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலையில் நம்மை சிஐடிக்கு அழைக்கின்றார்கள். இங்கு அடிக்கடி வருகின்றோம். அதிகாரிகள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் வழங்கிவிட்டு செல்கின்றோம். இது எமக்கு பெரிய விடயம் அல்ல. தமக்கு வாக்களிக்கவில்லை இல்லை என்றால் பிரதேச சபைகளுக்கு நிதி ஒதுக்கப்படாது என ஜனாதிபதி அனுரகுமார எச்சரிக்கை விடுக்கின்றார். இது பாரிய அச்சுறுத்தல் அல்லவா? சிஐடிக்கு எம்மை அழைப்பது சாதாரண விடயமாகும். எம்மை சிறையில் அடைப்பதால் எமது தேர்தல் பிரச்சாரங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. நாமல் ராஜபக்சவை விளக்கமறியலில் வைப்பதால் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது என்றும் பதிலளித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna Gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.